சமீபத்தில் நம்ம நாகார்ஜுனா பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதாவது லோகேஷ் படங்கள்லேயே எனக்கு பிடிச்ச படம் அப்படின்னா அது கைதி மற்றும் விக்ரம் படம் தான் அப்படின்னு நாகார்ஜுனா பேசியிருக்காரு. தலைவர் பேசுனதுக்கே கடிச்சிட்டு கிடந்தானுங்க, இப்போ நாகார்ஜுனா பேசுகிறதுக்கும் கடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்போது மாஸ்டர் லியோலாம் பிடிக்காதா, வேணும்னே இவங்க எல்லாரும் விஜயை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. யார் யாருக்கு என்ன படம் பிடிக்குதோ அதை தானே சொல்ல முடியும். இவங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக அது எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவாரா? சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நாகார்ஜுனா என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த படத்தோட கதையை வந்து லோகேஷ் சொன்ன உடனே பயங்கரமாக இருக்கே, இதுக்கு ரஜினி சார் ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா வந்து இந்த சைமன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய கதாபாத்திரத்துக்கும் ஈக்குவலான முக்கியத்துவம் இருக்காம். இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் வேறு நடிகர்களாக இருந்தால் வில்லனுக்கெலாம் கொடுக்க மாட்டாங்க, அதாவது கதாபாத்திரத்தை டம்மி பண்ண சொல்லுவாங்க. ஆனால் ரஜினி சார் இதுக்கு ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு இன்னொருக்கு ஆச்சரியமாக கேட்டிருக்காரு. லோகேஷ் வந்து அவருக்கெலாம் ஓகே தான் சார், நீங்கள் சொன்னீங்கன்னா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இவரும் ஓகே சொல்லி அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. தலைவருமே ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த சைமன் கதாபாத்திரம் வில்லன் கதாபாத்திரம் எனக்கே பண்ணணும்னு ஆசையாக இருந்தது, ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷான ரொம்ப சூப்பரான கேரக்டர், அதை நாகார்ஜுனா பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயந்தான் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. இப்போது நாகார்ஜுனாவும் அதை தான் சொல்கிறாரு. மொத்தத்தில் ஒரு படையப்பாவுக்கு நீலாம்பரி மாதிரியும் பாஷாவுக்கு ஆண்டனி மாதிரியும் இந்த கூலிக்கு இந்த சைமன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டர் போல்.